வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புலனாய்வு பிரிவினர் மீது முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. போக்குவரத்து தொடர்பில் இலங்கை போலீசார் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வழக்கை நிறைவு செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு. சம்பத் மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு நாமலுக்கு வலியுறுத்து. புலமை பரிசில் பரீட்சை மேன்முறையீடு ஆரம்பம். நேபாளத்தில் உள்ள இலங்கை மாணவர்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கான பலஸ்தீன தூதுவர் ஆலயத்தின் ஊடக பிரிவில் பணியாற்றும் அதிகாரி ஒருவரின் வீட்டுக்கு சென்ற புலனாய்வு பிரிவினர் இஸ்ரேலுக்கு எதிராக பிரசாரம் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்.
இந்த அரசாங்கம் பலஸ்தீன போர் விவகாரம் தொடர்பில் இரண்டு நிலைப்பாடுகளில் செயற்படுவதாக அவர் மேலும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரசாரம் செய்யும் பலர் புலனாய்வு துறையினரால் அச்சுறுத்தப்படுகின்றனர். புலனாய்வாளர்கள் செய்யும் வேலையா இது? இவ்வாறான நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதி 10 ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலுக்கு ஊடகத்துறை கற்றலுக்காக செல்கின்றனர். ஊடகவியலாளர்கள் 250 பேரை கொன்று குவித்த இஸ்ரேலுக்கு ஊடக கற்கை நெறியை கற்பதற்கு சென்றார்கள். ஏன் என்று தெரியவில்லை. அக்குழுவில் அரசாங்க ஊடகவியலாளர்களும் அடங்குகின்றனர். இதில் இரு யூடியூப் ஊடகவியலாளர்கள் இந்நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு பங்கம் ஏற்படுத்தியவர்கள். அது மிகவும் பயங்கரமானது. அவர்கள் மொசாட்டில் பயிற்சி எடுப்பதற்காகவா சென்றனர்? இது தொடர்பில் விசாரணை நடத்துங்கள். பலஸ்தீன ஒருமைப்பாட்டு அமைப்பின் தலைவர் பிமல் ரத்நாயக்கவின் அமைச்சின் ஊடக பணிப்பாளரும் இக்குழுவில் சென்றுள்ளார். அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று தெரியவில்லை. ஒரு பக்கம் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயற்படும் அரசாங்கத்தின் கொள்கை என்னவென்று தெரியவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பலஸ்தீன் தொடர்பில் மௌனம் காப்பது ஏன்? தேர்தல் காலத்தில் அனுர இருமுறை இலங்கைக்கான பலஸ்தீன் தூதுவராலயத்திற்கு சென்றார். இன்று அமெரிக்காவின் அழுத்தமா இதற்கு காரணம்? அரசியல் நாடகம் போட வேண்டாம் என அவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளார்.
போலீசாருக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் இடையிலான வெளிப்படைத்தன்மையை பேணுவதற்காக போக்குவரத்து கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு கமரா பொருத்திய சீருடைகள் வழங்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU உட்லர் தெரிவித்துள்ளார்.
பொது தொடர்புகளின் போது தவறான நடத்தைகளை குறைக்க இந்த நடவடிக்கை உதவும் என்று கருதப்படுகிறது. இதன்படி இலங்கையின் அனைத்து போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் விரைவில் உடலில் பொருத்தும் கமராக்களை வழங்க உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பணியில் இருக்கும்போது அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான தொடர்புகளை இந்த கமராக்கள் பதிவு செய்யும்.
இந்த நடவடிக்கை கையூட்டல் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு உதவும் எனவும் இரு தரப்பினரும் சட்டவிரோதமாக செயல்படுவதையும் தடுக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் தடுப்பு மையங்களிலும் போலீஸ் CCTV கமராக்களை நிறுவ உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான பண மோசடி வழக்கை முடித்து வைக்குமாறு கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிபதி அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டுள்ளார்.
லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றில் இது தொடர்பான வழக்கை தொடர்ந்துள்ளதால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தொடரப்பட்ட வழக்கை நிறைவுக்கு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். இதன்போது நீதவான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த வழக்கு நடவடிக்கைகளை நிறைவுறுத்த முடியும் என தெரிவித்தனர். அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் தொடரப்பட்ட குறித்த வழக்கின் நடவடிக்கைகளை நிறைவுறுத்த முடிவு செய்த பிரதான நீதவான் பிரதிவாதிகள் பொருத்தமான திகதிகளில் மேல் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிட்டார். கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக இருந்த காலத்தில் 97 மில்லியன் ரூபாய்க்கு மேல் வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்பீடு கொள்கைகள் மற்றும் வாகனங்களை கையகப்படுத்திய குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் ஆகியோரும் கைது செய்யப்பட்டு கெஹலிய உட்பட அனைவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கட்சி உறுப்பினர் பதவியை ரத்து செய்வது போதாது எனவும் தங்களுடைய நெருங்கிய நண்பரான சம்பத் மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளுக்கு உதவுமாறு நாமல் ராஜபக்ஷவை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார்.
மித்தெனிய போதைப்பொருள் ரசாயன விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அமைச்சர் நலிந்த, மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் தொடர்பான விசாரணைகள் இப்போது தொடங்கியுள்ளதால் எதிர்காலத்தில் யார் கைது செய்யப்படுவார்கள் என்பது சம்பந்தப்பட்ட விசாரணைகளின்படி போலீசாரால் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் நீதிமன்றங்கள் மூலம் தீர்மானிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது காவலில் உள்ள மற்றும் கைது செய்ய தேடப்படும் இரண்டு நபர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடையவர்கள். இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட உடனேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒருவரின் கட்சி உறுப்பினர் பதவியை ரத்து செய்தது. அந்த செயல்பாட்டின் மூலம் அந்த நபரின் ஈடுபாட்டை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு புறம் ஒப்புக்கொண்டுள்ளது. ஏனென்றால் கட்சியின் சில அமைச்சர்கள் சிறையில் இருந்த போதும் அவர்கள் தங்கள் கட்சி உறுப்பினர் பதவியை ரத்து செய்யவில்லை. சம்பத் மனம்பேரி ரவிராஜ் கொலையில் சந்தேக நபராக உள்ளார். அவர் போலீஸ் துறையிலும் பணியாற்றியுள்ளார். அது மட்டுமன்றி அவர் உளவுத்துறையிலும் சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். அவர் மீது மற்றும் ஒரு குற்றவியல் வழக்கு உள்ளது.
தங்காலை மற்றும் மித்தெனியவைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மனம்பேரி குடும்பத்துடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்தனர் என்பது இப்போது எமக்கு தெரியும். இப்போது அவரது கட்சி உறுப்பினர் பதவியை ரத்து செய்வது போதாது. தங்கள் நெருங்கிய நண்பரை போலீசாரிடம் ஒப்படைத்து இந்த சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பது நாமல் உள்ளிட்ட கட்சி தலைவர்களின் பொறுப்பு ஆகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் திகதி வரையில் ஆன்லைன் ஊடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி தான் கல்வி பயிலும் பாடசாலையின் அதிபர் ஊடாக பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று ஸ்கூல் லொகிங் இல் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த 3ஆம் திகதி வெளியிடப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி நடைபெற்றது. இதேவேளை இம்முறை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை 3,07,951 ஆகும்.
நேபாளத்தில் தீவிரமடையும் போராட்டம் காரணமாக அங்குள்ள இலங்கை மாணவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
நேபாளத்தின் முன்னாள் பிரதமரின் வீட்டிற்கு போராட்டக்காரர்களால் தீ வைக்கப்பட்ட போது அந்த சம்பவத்தில் அவருடைய மனைவி உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் நாடு தழுவிய போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ள நிலையில் போராட்டக்காரர்கள் அரசியல்வாதிகளின் வீடுகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் அலுவலகங்களை தாக்கி தீ வைத்து எரித்துள்ளனர். இந்நிலையில் நேபாளத்தில் தீவிரமடைந்துள்ள போராட்டம் காரணமாக அந்நாட்டு பிரதமர் KP Sharma Oli பதவி விலகியுள்ளார். முன்னதாக நேபாளத்தில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் மற்றும் முகப்புத்தகம் உள்ளிட்ட 26 சமூக வலைதள செயலிகளுக்கு தடை விதிக்கப்பட்டதற்கு எதிராக இளைஞர்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். நேபாளத்தில் இதுவரை காலமும் 3 அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி ஆட்சியை நடத்தி வந்தனர். இந்த காலப்பகுதியில் அரசின் மிகப்பெரிய ஊழல் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களின் போராட்டமானது வன்முறையாக மாறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து போராட்டத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்று நேபாளத்தின் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த உள்துறை அமைச்சர் மற்றும் விவசாயத்துறை அமைச்சர்கள் பதவி விலகியிருந்தனர். இதன்படி தற்போது நேபாள பிரதமர் பதவி விலகியுள்ள நிலையில் அவர் பதவியேற்றதில் இருந்து அரசின் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனால் தற்போது வரை நாட்டில் போராட்டம் பாரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேபாளத்தில் உள்ள இலங்கை மாணவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தொடர்ந்தும் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.